Assalamu Alaikum Wa Rahmathullahi Wa Barakathuhu. Alhamdulillahi Rabbil Alameen. Wassalatu wassalamu ala ashrafil mursaleen wa alihi wa sahbihi ajma'in. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, hazrat மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை இஸ்ரவேலர்களுடைய 6 லட்சம் பேர்களுக்கு நபியாக திகழ்ந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்த காலத்திலே 6 லட்சம் பேர்கள் கடலை கடந்து செல்லும் பொழுது ஃபிரௌனுக்கு துரத்தி வரும்போது 6 லட்சம் பேர் இருந்தாங்க. அந்த 6 லட்சம் பேர்களை இஸ்லாத்து வருவதற்கு ஒரு ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த சமுதாயத்தை உருவாக்கிய மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு அற்புதத்தை கொடுத்திருந்தான் பாம்பின் மூலமாக. அல்லாஹ் பல இடங்கள்ல அந்த பாம்பு நிகழ்ச்சியை அவங்களுடைய ஃபிரௌனுடைய தர்பார்ல சூனியக்காரர்கள் தன்னுடைய கயிர்களை கம்புகளையும் போட்டு பாம்பை காட்டிய பொழுது அல்லாஹ் அவங்களுக்கு ஒரு பாம்பு காட்ட சொன்னான். அவங்க தடியை போட்ட உடனே அது அத்தனையும் சாப்பிடக்கூடிய ஒரு பாம்பாக அது மாறியது என்பதையும் அதை பார்த்து அத்தனை பேர்களும் சிசியராகவே, யார் போட்டிக்கு வந்தார்களோ அவர்கள் சிசியராகவே மாறிவிட்டார் என்று அல்லாஹ் quran ஷரீஃப்ல அந்த செய்தியை சொல்லி காட்டுறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் பல்வேறு அற்புதங்கள் பாம்பின் மூலமா நடந்திருக்கிறது. இமாம் ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மற்ற நபிமார்களுக்கு ஒண்ணுன்னா அல்ல நிறைய 9 கொடுப்பாங்கிற மாதிரி நிறைய அள்ளி அள்ளி கொடுத்தான் அற்புதங்களா அல்ல ரசூலுல்லாஹ். அதுல ஒரு நிகழ்ச்சி தான் இமாம் ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய தப்சீர்ல எழுதியிருப்பாங்க. இன்னா தேனா கல் கௌசருடைய தப்சீர்ல எழுதியிருப்பாங்க. ரசூலுல்லாஹ் சவுரு குகையில தங்கியிருக்கும் போது ஒரு பொந்துல வைக்க துணி இல்லாதனால காலை உள்ள கொடுத்து அதை அடைச்சிருந்தாங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த சமயத்துல ஒரு பாம்பு வந்து அவங்க காலை அதை கொத்தியது. ஆனால் அது கொத்துறதுக்காக அது முயற்சி எடுக்கல. அந்த பாம்பு பேசியதை, அந்த குகையிலிருந்து அந்த பாம்பு பேசியதை இமாம் ராசி எழுதியிருப்பாங்க. அந்த பாம்பு பேசியது, குந்து கதா ஒ கதா, நான் இந்த இடத்துல எவ்வளோ காலம் நான் இந்த இடத்துல வந்து இருக்கிறேன் தெரியுமா, இந்த நபியை பார்க்கறதுக்காக இந்த இடத்துக்கு வருவாங்க, இங்க தங்குவாங்கங்கிறதுக்காக இந்த நபியை பார்க்கறதுக்கு நான் இவ்வளோ காலம் ஆசையா உட்கார்ந்துருந்தேன். நான் வெளியே வர்றதுக்காக தான் முயற்சி பண்ணேன், உங்களை கொத்துறதுங்கிறது என் நோக்கம் இல்லை, என் நபியினுடைய காதலில் நான் அந்த இடத்துல ரொம்ப நாளாக வந்து இருக்கிறேன் அப்படின்னு அந்த பாம்பு பேசிய செய்தியை இமாம் ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ரசூலுல்லாஹ்வுடைய அற்புதங்களை நமக்கு சொல்லி காட்டுவாங்க. ஆக அது மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா ரசூலுல்லாஹ் ஒரு hadees ல சொல்லியிருப்பாங்க, என் மேல hadees களை யாரு கதை எழுதுறாங்களோ, நான் சொல்லாததெல்லாம் சுயநலத்துக்காக என் பேரை போட்டு ரசூல்லா சொன்னாங்க ரசூல்லா சொன்னாங்கன்னு யார் பொய் சொல்றாங்களோ அவங்களுடைய இடம் நரகத்தில் உறுதி செய்யப்படுகிறது.
அவன் எந்த இடத்த அவன் உறுதிப்படுத்திக்கிட்டான், சொர்க்கத்துல அவன் இடத்தை உறுதிப்படுத்த பதிலாக நரகத்தை அவன் இடத்தை உறுதிப்படுத்தட்டும் சொன்னான். இந்த நிகழ்ச்சியை ரசூல்லா எப்போ, இந்த ஹதீஸை ரசூல்லா எப்போ சொன்னாங்கிறதுக்கு ஒரு பின்னணி ஒண்ணு உண்டு. பல நிகழ்ச்சிகள் எழுதியிருக்கிறாங்க. அதுல ஒரு நிகழ்ச்சி என்ன அப்படின்னா, இமாம் பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய வரலாறுல சொல்லியிருப்பாங்க. ஒரு மனிதர் யமன் நாட்டுக்கு போயிருந்தார். மதீனால இருந்து யமன் நாட்டுக்கு போனவர் ஒரு முஸ்லீம். அங்க போய் என்ன செய்தாரு, யமன் நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு பெண்ணை என்ன செய்தாரு, திறந்தார். அதாவது அங்க யமன் நாட்டுக்கு போய் என்ன செய்தாருன்னு சொன்னா, அங்க ஒரு அழகான பெண்ணை என்ன செய்தாரு, கண்ணில் பார்த்தார். பார்த்த உடனே அந்த பெண்ணு மீது அவருக்கு ஒரு ஆசை ஏற்பட்டு திரும்ப என்ன செய்தாரு, அந்த ஊர் மக்கள்கிட்ட சொன்னாரு, இந்த பெண்ணை எனக்கு தங்குறதுக்கு நீங்க ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். என்னது அது, ஹராமாச்சே, விபச்சாரமாச்சே, திருமணங்கிற உறவும் இல்லாம அந்த பெண்ணை தங்க சொல்றது இல்ல, ரசூலா தான் சொன்னாங்க. உடனே அவங்க சொன்னாங்க, யமன் வாசிகள் சொன்னாங்க, நாங்க இப்பதான் இஸ்லாத்துக்கு போயிட்டு வந்திருக்கிறோம். யமன் வாசிகள் சொன்னாங்க, இஸ்லாத்தை தழுவிட்டு வந்திருக்கோம், எங்கள்கிட்ட ரசூல்லா எடுத்த சத்தியத்துல ஒண்ணு, பொய் சொல்லக்கூடாது, இட்டு கட்டக்கூடாது, பிள்ளைய கொல்லக்கூடாது, விபச்சாரம் பண்ணக்கூடாது, இணை வைக்கக்கூடாதுன்னா பல சத்தியம் வாங்கியிருக்காங்க. அதுல இணை வைக்க விபச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு சத்தியம் வாங்கியிருக்காங்க. நீங்க என்னன்னா அதுக்கு மாத்தமா சொல்றீங்களே, ஏன்னா நாங்க ரசூல்லாட்ட கேட்டுட்டு வருவோம், அது உண்மையாங்கிற உறுதிப்படுத்திட்டு வருவோம்ட்டு ரசூல்லாட்ட ஒரு ஆள் அனுப்புனாங்க. ரசூல்லா சொன்னாங்க, அப்படியே அந்த ஆள் சொன்னான், நான் சொன்னதாகவே விபச்சாரம் பண்றதாக சொல்றானா அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா சொன்னாங்க. அபூபக்கர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அனுப்பி வச்சாங்க, கூட இன்னொரு ஆளையும் அனுப்பி வச்சாங்க. நீங்க போங்க, அவனை போய் கொலை பண்ணிருங்க, என் பேர்ல பொய் சொல்லி இட்டு கட்டினவனை என்ன செய்யுங்க, கொன்றுங்க. ஆனா நீங்க அவன் உயிரோடு அவனை பார்க்கறதுங்கிறது அவனுக்கு சந்திக்க முடியாது, உயிரோடு பார்த்தா கொன்றுங்க. ஏன்னா அவனை செத்த நிலையில அவனை பார்த்தீங்கன்னா தீய வச்சா பூசிக்குங்கன்னு ரசூல்லா அவ்வளவு வேகமா இருந்தான். இவங்க போறதுக்கு முந்தைய அவன் அன்னைக்கு நைட்டு ஒரு தோட்டத்துல பாத்ரூம் போற வழியில ஒரு கருணாக அவனை கொன்னுடுச்சு. ஆக அவனுடைய மரணம் இயற்கையானதல்ல. அல்லாஹ்வுடைய படைப்பினங்கள், அல்லாஹ்வுடைய ரசூல் மீது ரசூல்லாவே ஒரு இப்படி இட்டு கட்டின மேல இட்டு கட்டினதுனால அந்த பாம்பே அவனை என்ன செய்யுச்சு, கொன்னுருச்சு. அப்பதான் அந்த ரசூலா அந்த ஹதீஸை சொன்னாங்க, என் பேர்ல யார் இட்டு கட்டுறாங்களோ அவனுக்கு நல்ல சாவே வராது, மறுமையில அவனுக்கு நல்ல இருப்பிடமே இருக்காது அப்படிங்கிறத ரசூல்லா அப்பதான் சொன்னாங்க. அது மாதிரி ரசூல்லாவுடைய குடும்பத்தினர்கள், ரசூல்லாவினுடைய ஈர கொலைன்னு சொல்லக்கூடிய ரசூல்லாவுடைய உயிருக்குயிரான மக ஃபாத்திமா நாய், ரசூல்லாவுடைய பேர பிள்ளைங்களை தொழுகையிலையும் கொஞ்சம் தொழுகையிலேயே ரசூல்லாவோடு வந்து அங்க இருப்பாங்க. மதீனாவில பள்ளியாசல்லையே விளையாடிட்டு இருந்த அந்த ஹுசைன் அலி அல்லானுகளை அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக கர்பலாவில அங்க இருக்கக்கூடிய அந்த மாநிலத்திலே ஆண்ட உபைதுல்லா இப்னு ஜியாத் தூக்கு போட்ட கொலை பண்ண பிறகு கூட அந்த பாடியை கூட அந்த குடும்ப ரசூலுல்லாவுடைய குடும்பத்தினர்கள்ட்ட மரியாதையாக ஒப்படைக்காம, ஏன்னா ஒரு வெறியை காட்டுவதற்காக கையில உள்ள ஒரு குச்சியை எடுத்துக்கொண்டு அந்த அவனுடைய குத்தி கொண்டே இருந்தார். அந்த ஒரு தட்டையில வைத்துக்கொண்டு உபைதுல்லா இப்னு ஜியாத் ரசூலுல்லாஹ் எந்த வாயில முத்தி இருக்கிறார்களோ அந்த பேர பிள்ளைங்களை அவங்கள என்ன செய்தாங்க, குத்தி கொண்டு குத்தி குத்தி அதை கேவலப்படுத்தி கொண்டிருந்தார். இதே இந்த இப்னு ஜியாதுடைய பின்னால் இவனுக்கு என்ன நடந்தது என்பதை வரலாறில் எழுதியிருப்பார்கள். பிற்காலத்திலே அரசியல் மாற்றம் ஏற்பட்டு பின்னால் இவனுடைய ஆட்சி போய் மன்னர் முக்தாருங்கிற ஒரு ஆட்சியை பிடிச்சார். அவருக்கும் இவருக்கும் நடந்த சண்டையில உபைதுல்லா இப்னு ஜியாத் தூக்கில போடப்பட்டு அவனுடைய தலைகள், அவனுடைய ஆட்களுடைய தலைகள் எல்லாம் வரிசையா வைக்கப்படும் போது திடீர்னு ஒரு பாம்பு அந்த இடத்துக்கு வந்தது. வந்து அத்தனை தலைகளுக்கு மத்தியில அது ஏதோ ஒன்ன தேடுற மாதிரியே ஒண்ணு ஒன்னையா தேடியே வந்த மாதிரி இருந்தது. கடைசியில அந்த தலைகளுக்கு இடையில் ஒரு தடை உபைதுல்லா இப்னு ஜியாத் இவனுடைய தடை இருக்கும் பொழுது அவனுடைய இதுல நுழைஞ்சு, வாய் வழியா நுழைஞ்சு, மூக்கு வழியாகவும் மூக்கு வழியா நுழைஞ்சு அப்படியே வந்து அதை என்ன செய்து கொண்டே இருந்தது. அங்கே அந்த செயலை செய்து கொண்டே இருந்தது. திடீர்னு காணா போயிடும். ஏ போயிடுச்சு போயிடுச்சும்பாங்க, திடீர்னு வந்துடுச்சு வந்துடுச்சுன்னு மக்கள் சத்தம் போடுவாங்க. அதை மாதிரி போயிட்டு போயிட்டு வந்து ரசூலுல்லாவுடைய பேர பிள்ளைகளுடைய முகத்தை சின்ன பின்னப்படுத்தினாங்க. ஒரு பாம்பு எங்கிருந்தே வந்து அங்கு சின்ன பின்னப்படுத்தியது அப்படிங்கிறத வரலாறுல எழுதியிருப்பாங்க. லாமா கத்தீப் பக்தாதி தன்னுடைய வரலாறுல எழுதியிருப்பாங்க. இது மாதிரி ரசூலுல்லாவுடைய பேர பிள்ளைங்களை பத்தி எழுதியிருக்கக்கூடிய hadees கிதாபுகள்ல இமாம் தப்ரானி ரஹ்மத்துல்லாஹி எழுதியிருப்பாங்க. ரசூலுல்லாவுடைய அடிமையாகவும் வளர்ப்பு தாயாகவும் திகழ்ந்த உம்மு ஐமன் நாயகி சொல்லுவாங்க, ஒரு நாள் ரசூலுல்லாவுடைய பேர பிள்ளைகளை காணா போச்சு. ரசூலுல்லாட்ட சொல்ல போனோன்னு சொன்ன உடனே காணே இல்லையா அப்படின்னு சொல்லி ஆளுக்கு ஒரு இடமா தேடுங்க, நீங்க இந்த இடத்துல தேடுங்க, நான் அந்த இடத்துல தேடுறேன்னு சொல்லி ஒரு மலை பகுதியில எல்லாம் மக்கள் அரபு நாடு முழுவதும் மலை பகுதி தானே. அப்போ ஒரு பகுதியில மேட்டு பகுதியில எல்லாம் தேட போனான். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேடி வரும்போது ஒரு மலைப்பகுதியில பேர பிள்ளைங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பயத்துல கட்டி பிடிச்சபடி அங்க நிக்கிறாங்க. பயந்து அங்க ஒரு பாம்பு படம் எடுத்து நிக்குது. அந்த பாம்புனுடைய வாயில இருந்து நெருப்பு அப்படி ஜுவாலை வெளியே கக்கி கொண்டு இருக்கிறது. அந்த இடத்த அதை பார்த்த உடனே ரெண்டு பேரும் பின்னி பிணைஞ்சு பயந்து போய் ஒருத்தருக்கு ஒருத்தர் பயத்துல கட்டி பிடிச்சி, சின்ன பிள்ளைங்க தானே, பயந்து நிக்கிறாங்க. ரசூல்லா அந்த இடத்துக்கு போன உடனே அந்த பாம்பு திரும்பி ரசூல்லாவை பார்த்துட்டு அப்படியே கொஞ்ச நேரத்துல ஓடி போயிடுச்சு. அப்பதான் ரசூல்லா சொன்னாங்க, பாத்தீங்களா அல்லாஹ் தாலா என்னுடைய பேர பிள்ளைகளுக்கு எவ்வளவு பெரிய மரியாதை செய்தான் பாத்தீங்களா. அப்ப அதுக்கு முந்தைய அந்த பாம்பு கொன்றிருக்கலாம். ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இப்படி பிள்ளைகளுக்கு பேர பிள்ளைகளுக்கு ரசூல்லா மீது கொண்ட அன்பை காட்டிய நிகழ்ச்சிகள் நிறைய வரலாறுல ரசூல்லாவுடைய விஷயத்துல பார்க்க முடியும்.
இதே மாதிரி ஜின்கள் உருவத்துல அந்த பாம்பு, ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய அற்புதங்களை நான் நான்கு அற்புதங்களை ஒரு பயணத்துல பார்த்தேன். quran ஐயே நான் கேட்காட்டா கூட ரசூலுல்லாஹ் நபின்னு நம்பியிருப்பேன். quran ஏ எனக்கு ரசூலுல்லாஹ்வுடைய அற்புதமாக quran ஏ இல்லாட்டா கூட அந்த நாளே எனக்கு அவங்களை நம்புறதுக்கு போதும். அந்த நாலு விஷயத்துல ஒண்ணு, ரசூலுல்லாஹ் ஒரு சமயம் பாத்ரூம் போயிட்டு வந்தாங்க. ரசூலுல்லாஹ் பாத்ரூம் போயிட்டு வந்த பிறகு நம்ம போய் வேகமா போய் பார்க்கணும், அதனுடைய தடயங்கள் இருக்குதான்னு போய் பார்க்கணும்னு பார்த்தா அங்க எந்த தடயமும் இல்லை, மணக்குது. ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டேன், நாங்கெல்லாம் நபிமார்களுடைய குழுமம், எங்களில் படைக்க சொர்க்கத்தினுடைய வாடையில நாங்கெல்லாம் படைக்கப்பட்ட ஆட்கள், எங்கள் இருந்து உடம்பிலிருந்து வெளிப்படக்கூடியதை இந்த பூமி விழுங்கிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினான். சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த விஷயத்த சொல்லி காட்டி சொல்லுவாங்க, பைஹக்கியில இமாம் தலாயிலு நுபுவா சொல்லக்கூடிய அந்த வரலாற்று தொழில் அந்த வரிசை தொடரில் வரக்கூடிய அந்த செய்தி பலகீனமா இருந்தாலும் நான் ஒரு டீம் வச்சிருக்கேன், என்னுடைய உலமாக்களுடைய வரிசையில அந்த செய்தி பக்காவா நிரூபமான கூட்டம் இந்த செய்தியை அறிவிச்சிருக்குன்னு சொல்லி ரெக்கார்ட் பண்ணுவாங்க. சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த செய்தியை அறிவிச்ச உலமாக்கள் ரொம்ப பவர்ஃபுல் ஆட்கள் எனக்கு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை பாத்ரூம் போகும்போது மரசலுக்கு ஆள் இல்லாதனால ரெண்டு மரங்களை ரெண்டு சேர்ந்து நில்லுங்க அப்படின்னு சொன்னோன்னு ரெண்டு சேர்ந்து நின்றுச்சு. பாத்ரூம் போன பிறகு என்ன பிரிஞ்சு போங்கன்னோன்னு தானா பிரிஞ்சு போச்சு. தானா ஏதோ ஒரு ஆள் நடந்து போற மாதிரி அந்த பூமியை கிழிச்சுக்கிட்டே எனக்கு மூட்டோடு பிடுங்கிக்கிட்டே போச்சு. இப்படி ஒரு நிகழ்ச்சியை நான் பார்த்தேன். ஒரு இடத்துக்கு வந்தாங்க ஒரு பெண்ணுக்கு, அழகான ஒரு பெண், நிலவு மாதிரி இருந்துச்சு அந்த பெண்ணுடைய முகம். அரபிகள் ரொம்ப அழகானவங்க படைப்பாள், அதுவும் அந்த அவங்க கோத்திரத்துல உள்ளவங்க அவ்வளவு நட்சத்திரம் மாதிரி அந்த பொண்ணு பார்க்க அழகா இருந்துச்சு. அந்த பெண்ணுக்கு பைத்தியம் பிடிச்சது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் என்ன செய்தாங்க, அது ஷிஃபாவாக்குனாங்க. நான் அல்லாஹ்வுடைய நபி சொல்றாங்க, வெளியே போ ஷைத்தானே அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்ச நேரத்துல அந்த அம்மா மயங்கி விழுந்துச்சு, அப்புறம் சரியாயிருச்சு. இந்த மாதிரி நிகழ்ச்சியை ரசூலுல்லாஹ்வுடைய பயணத்துல பார்த்தேன். அது மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்தேன். திடீர்னு பார்க்குறேன் ஒரு பெரிய பாம்பு. அது மாதிரி ஒரு பாம்பை நான் பார்த்ததே கிடையாது. அந்த பாம்பை வந்து ரசூலுல்லாஹ்வுடைய காதுல போய் தன்னுடைய வாயை வச்சிருக்கு. அதுக்கு பிறகு அதனுடைய காதுல கொண்டு போய் ரசூலுல்லாஹ் வாயை கொண்டு வைக்கிறாங்க. அதுக்கு பிறகு இந்த திடீர்னு பார்க்குறேன் அந்த பாம்பை வந்து காணையில இந்த பூமியே, அந்த பாம்பு எவ்வளவு பெரிய பாம்புன்னா அது பூமியே விழுங்கிருமோ அவ்வளவு பெரிய பாம்பா இருக்கு. ரசூல்லாவோடு அது காதுல வச்சோன்னா ரசூல்லாவுக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டுருமோ நானே பயந்துட்டேன். அது சாதாரண பாம்பா இருக்குன்னு நினைச்சு. ரசூல்லா விளக்கம் சொன்னாங்க, அது என்ன பாம்புன்னு சொன்னா அது ஒரு ஜின்னு. என்கிட்ட வந்து quran ஓதிட்டு போன ஜின்னு அது. அதனாலதான் ஜின்கள் பாம்புகளை நீங்க அடிக்காதீங்க, வெள்ளி கம்பி மாதிரி இருக்கக்கூடிய பாம்புகள் நீங்க என்ன செய்யாதீங்க, அடிக்காதீங்க, ஜின்கள் உருவத்துல அது வரும் சொல்லியிருக்கிறாங்க, பாம்பு உருவத்துல அது ஜின்கள் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
அது மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாம்புகளை பார்த்தா நீங்க என்ன செய்யுங்க, சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய பொருட்டால் சொல்றேன் போயிரு, அல்லது சுலைமான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பொருட்டால் சொல்றேன் போயிருன்னு சொல்லுங்க, ஜின்னா இருந்தா ஓடிருன்னா, அது மேல இருந்தா அது ஷைத்தான் அதை கொன்றுங்கன்னு சொன்னாங்க. அப்ப அந்த பாம்புகள் நல்ல ஜின்களும் வரும். அதுல அந்த எனக்கு வந்து அது ஒரு சில ஆயத்துக்கள் மறந்து போச்சுன்னு சொல்லி அது என்கிட்ட வந்து சொல்ல வந்துச்சு. நான் அதுக்கு அந்த ஆயத்துக்களை ஞாபகப்படுத்தி கொடுத்தேன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ நல்ல சாலிகான ஜின்கள் அந்த பாம்புகளும் ரசூலுல்லாவோடு நேசம் வச்சிருக்கு. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தபூக் யுத்தத்துக்கு வந்திருந்தாங்க. தபூக் யுத்தத்திற்கு வந்திருக்கும் பொழுது சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய அற்புதத்துல ரசூலுல்லாவுடைய வரலாறு எழுதும்போது ஒவ்வொரு போர்லையும் என்னென்ன அற்புதம் நடந்தது, பத்ர்ல என்ன நடந்தது, உஹது போர்ல நடந்தது, ரசூலுல்லாவுடைய வஃபாத்து வரைக்கும் அவங்கள அடக்கப்பட்டு உயிர் போன பிறகு வரைக்கும் என்ன அற்புதம் நடந்ததுக்கெல்லாம் அந்த தனி சிறப்புகளை தனி எழுதியிருக்கும் போது அந்த தபூக்கு யுத்தம், அந்த தபூக்கு யுத்தத்துல ரசூலுல்லாஹ் கலந்துகிட்ட கடைசி யுத்தம் அதுதான். வெளிநாட்டு போர், வெளிநாட்டு பார்டர் வரைக்கும் போன போர் அதான். அந்த யுத்தத்துல பயணத்தை 12,000 பேர் வாகனத்தை, அது மாதிரி இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு படை எங்கேயும் போனதே கிடையாது ரசூலுல்லாவுடைய தலைமையில. அந்த தபூக் யுத்தத்துக்கு போயிருக்கும்போது ஒரு இடத்துல பயங்கரமான கூட்டமா இருக்கும்போது ஒரு பெரிய பாம்பு, அந்த பாம்பு எல்லாத்தையும் முண்டி அடிச்சுக்கிட்டு முன்னால போகுது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் ஒரு படையில போறாங்கன்னா முன் வரிசையில ரசூல்லா தான் போவாங்க. ரசூல்லா முந்தி யாரும் முண்டி அடிச்சுட்டு யாரும் மரியாதை இல்லாம போக மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல போறது அவங்க தான் முதல்ல, அந்த கம்பீரமான ராஜ நடையோடு அவங்க போவாங்க. அதனால முன் ஸ்டெப்ல அந்த அந்த கடைசி அந்த பாம்பு வந்து படையை தாண்டி கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி வேகமா ஓடுது. எல்லாரும் பயந்து அடிச்சு ஓடுறாங்க. கடைசியில அந்த பாம்பு வந்து ரசூல்லாவுக்கு முன்னால வந்து அப்படியே போஸ் கொடுத்துட்டு படம் எடுத்து நிக்குது. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது என்ன சொல்லுது தெரியுமா அப்படி நின்ன உடனே ரசூல்லா கேட்குறாங்க, இது என்ன சொல்லுது தெரியுமா, இது யாரு தெரியுமா, இது என்ன சொல்லுது தெரியுமா அப்படின்னு சொன்னாங்க. என்ன சொல்லுது நாயகமே? இது சாதாரணமான பாம்பு இல்லை, இது என்கிட்ட இஸ்லாத்தை தழுவிய ஜின்கள், அவங்க ஏரியா இது, அவங்க ஏரியாவுக்கு நான் வந்திருக்கிறதுனால என்னை சந்திக்க வந்திருக்கிறது. நம்ம ஏரியாவுக்கு ரசூல்லா வந்திருக்கிறாங்க. இப்போ நம்ம ஒரு ஆளை நமக்கு வேண்டியவங்க நம்ம ஏரியாவுக்கு வந்தால் நம்ம போய் பார்ப்போம் இல்லை, நம்ம ஏரியாவுக்கு ரசூல்லா வந்திருக்காங்கன்னு சொல்லி என்னைய பார்க்கறதுக்காக எனக்கு சலாம் சொல்ல வந்திருக்கு, உங்களுக்கும் அது சலாம் சொல்லுகிறது அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தாங்க சொன்னாங்க. ஆக இது மாதிரி விஷயங்களை நம்ம எடுத்துக்கிட்டா இது மாதிரி ஷைத்தான்களும் பாம்புகள் உருவத்தில் இருக்கத்தான் செய்கிறாங்க.
அந்த மாதிரி பாம்புகள் இருந்து அல்லாஹ் ரசூல்லாவை பாதுகாத்தான். ரசூல்லா ஒரு நாள் மினால இருக்கக்கூடிய ஹஜ்ஜில மினால இருக்கக்கூடிய நேரத்துல தொழுவும் போது பாம்பு வந்துடுச்சு. நெஞ்சுதாங்க பாம்பு அதெல்லாம் அடிக்க வேணாங்க. தொழு முடிச்சு சொன்னாங்க, அல்லாஹ் அதனுடைய தீங்கிலிருந்து உங்களை காப்பாத்திட்டான். இந்த சஹாபாக்கள் தேடி பிடிச்சி ஓடினாங்க, இல்லை அடிக்காம விடக்கூடாது, கொல்லாம விடக்கூடாது. அல்லாஹ் அதுல இருந்து கையில கிடைச்சா அடிச்சிட வேண்டியதான். அப்ப அதனுடைய தீங்கிலிருந்து அல்லாஹ் நான் உங்களை பாதுகாத்துட்டான், அதனால நீங்க அதை விட்டுருங்க அப்படின்னா. அது மாதிரி சாதாரணப்பட்ட பாம்புகள் ஷைத்தான்களா இருந்தா ரசூல்லா நினைச்சிருக்கிறாங்க, அடிக்க சொல்லியிருக்கிறாங்க. பாம்புகள் மீது இறக்கப்பட்டு அது நம்மளை பழி வாங்கிரும் நினைச்சு பயந்து எவன் அதை அடிக்காம விடுகிறானோ அவன் என் சுன்னத்தை பின்பற்றக்கூடியவனே அல்ல என்ற hadees தபரானில் வருது. பாம்பை கண்டா நினைச்சாத, இது சார பாம்பு அடிச்சா அது அந்த நல்ல பாம்பு இதுவும் அதோடைய ஜோடி நம்மளை பழி வாங்கிறது, இதெல்லாம் கதைக்கு படத்துக்கு எடுப்பானுங்க. ஆனா நிஜத்துல அது கிடையாது. அந்த மாதிரி பழி வாங்குறது, அதை நம்மளை பழி வாங்கிரும் அப்படிங்கிற மாதிரி வச்சு எவன் பாம்பை அடிக்காம விடுறானோ அவன் நம்மளை சார்ந்தவன் அல்ல என்பதெல்லாம் ரசூல் என்ன செய்தாங்க, நம்மளை சொல்லியிருக்கிறாங்க. அவங்க அந்த அளவிற்கு ஏன்னா ஒரு பயணத்துல ரசூல்லா வந்து பாத்ரூம் போகும்போது அந்த காலத்துல என்ன செய்வாங்கன்னா ஒரு சாக்ஸ் மாதிரி ஒரு ஷூ மாதிரி ஒன்று போட்டு போவாங்க, பயண ஷூ மாதிரி ஒன்று போட்டு போவாங்க. அதுக்கு மோசாம்பாங்க அரபியில. இப்போ நம்ம ஷூ மாதிரி சொல்லலாம், அது தோல்ல செய்யற ஷூ மாதிரி சொல்லலாம். அது ஒன்றை வந்து போடுறாங்க, இன்னொன்னு போடுறதுக்கு வந்து ஒரு காகம் வந்து தூக்கிட்டு பறக்குது. ஏ கொண்டா கொண்டா கொண்டா, என்னைய தூக்கிட்டு தூக்கிட்டு போ, கொண்டா கொண்டான்னு ரசூல்லா கூப்பிடுறாங்க. அப்புறம் அதை தூக்கி அப்படியே கவுத்து உள்ளே இருந்து ஒரு பாம்பு விழுது. அப்ப அல்லாஹ் அப்பதான் சொன்னாங்க, பாத்தீங்களா அல்லாஹ் என்னை எப்படி கண்ணியப்படுத்துறான் பாருங்க. சொல்லி சொன்னாங்க, யார் அல்லாஹ்வுக்கு ஈமான் கொண்டார்களோ அவர்களுக்கு ஒரு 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 உபதேசம் செய்யறேன், செருப்பை போடுறதுக்கு இது மாதிரி போடுறதுக்கு முந்தி காலை அதை நினைச்சிங்க, அதை உஷார்படுத்திக்கங்க, நல்ல அதுக்கு நல்ல உதவி எடுத்து புள்ள உள்ள செக் பண்ணிட்டு என்ன செய்யுங்க போடுங்க, அது இது மாதிரி இதாக உள்ள இருக்க போகுது. அந்த செய்தி அல்லாஹ் அவங்களை காப்பாத்துறான், உள்ள பாம்பு கிடக்கு. இது மாதிரி கெட்ட பாம்புகள் இருந்து ரசூல்லாவை அல்லாஹ் பாதுகாத்திருக்கான். அதே சமயத்துல ரசூல்லாவை ஈமான் கொண்டு நேசித்த ஈமான் கொண்ட மூமினான ஜின்களான பாம்புகள், இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் ரசூல்லாவுடைய வரலாறுல நிகழ்ந்திருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அது மாதிரி விஷச்சந்துகளே பெருமானாரை நேசிச்சது போல நாமும் அதையெல்லாம் விட நேசிக்கிறதுக்கு ரொம்ப தகுதியானவர். அல்லாஹ்வுடைய ரசூல் மீது நாம் நேசம் கொள்வதற்கு 1000 மடங்கு லட்சம் மடங்கு. ஏன்னா பாம்பு சொர்க்கத்துக்கு போக போறது கிடையாது, நம்ம தான் சொர்க்கத்துக்கு போக போறோம். பாம்புகளுக்கு பெருமானாருடைய ஷஃபாத்தோட நமக்கு தான் மறுமையில ஷஃபாத் இருக்கு. அதனால அந்த நன்றி நமக்கு அதிகமா இருக்கு. இதுல இருந்து நமக்கு பாடங்களும் படிப்பினங்களும் ரோசம் வரணும், சொரண வரணும் என்பதற்காக இந்த செய்தியை நாம் உங்களோடு பகிர்ந்து கொள்றோம். அல்ல நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் இப்படி ரசூல்லாவுடைய உம்மத்தில் வந்த அந்த நல்லடியார்களுக்கு எப்படியெல்லாம் அது மாதிரி நம்ம சஹாபாக்களை நேசிக்கிறதும் ரசூல்லாவை நேசிக்கிறது. ஏன்னா சஹாபாக்கள் சொன்னா நமக்கு ரொம்ப பிரியம் வருது. எதனால? ரசூல்லாவை நேசர்கள் என்பதனால தானே பிரியம் வருது. பகதாதுல ஹிஜ்ரி 400ல ஒரு விவாத அரங்கு ஒண்ணு நடந்தது.
என்ன அரங்கு நடந்ததுன்னா, அதாவது ஒரு சட்ட பிரச்சனையில, அது என்ன சட்ட பிரச்சனைன்னு சொன்னா, அந்த காலத்துல என்ன செய்வாங்க, ஒட்டகம் ஆடு மாடு விற்கும் போது இந்த சந்தைக்கு போகும்போது என்ன செய்வான், தண்ணியை கொடுத்து பெரிய கொழு கொழுன்னு கொண்டு வந்தா தான் வியாபாரம் நடக்குன்னு சொல்லி வெளியே அவுட்ல வச்சு தண்ணியெல்லாம் பிடிச்சி கொண்டு வருவானு, வயிறை பெருசாக்கி காட்டுறதுக்கு. அது மாதிரி மடுவை ரொம்ப நிறைய பால் தருதுன்னு காட்டுறதுக்காக வேண்டி ஒரு 2-3 நாள் பாலை கறக்காம மடு கனமாயிருமா இல்லையா, கனப்படுத்தி கொண்டு வருவானுவ. அப்ப நிறைய பால் தரக்கூடியது இவ்வளவு கனமா இருக்குன்னு சொல்லி நிறைய ரேட்டுக்கு விற்கலான்னு. இப்படி கனப்படுத்தி விற்கக்கூடியவனுக்கு நாளைக்கு அங்க போய் வீட்டுல போய் பால் கறக்கும்போது ஒரே நாள்லயே அவன் கூத்து தெரிஞ்சு போயிடும், என்ன குறையுத. அப்ப இந்த மாதிரி அவன் எனக்கு திரும்ப வேண்டாம், ஒரு நாள்லயே அவ்வளவு கம்மியா தான் கறக்குது, நீ பெருசா கனப்படுத்தி கொண்டு வந்த அப்படின்னு சொல்லி வியாபாரத்தை கேன்சல் பண்ணுவான்ல. இப்ப இவனுக்கு ரசூலா ஒரு ஹதீஸ்ல சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி ஒருத்தன் கனப்படுத்தி விற்கிறான், அவனுக்கு அந்த திரும்ப அவனுக்கு பிடிக்கலன்னா அது என்ன செய்யணும், நஷ்டஈடு எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இந்த பிரச்சனையிலாக்கும் அந்த விவாதம் நடக்குது. இந்த பிரச்சனையில அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு விஷயத்துக்கு அங்க நடந்த அங்க ஒரு விவாதத்துல ஹாரூன் ரஷீத் பாதுஷா, மன்னர் ஹாரூன் ரஷீத் பாதுஷாவுடைய சபையில இது நடக்குது. அப்ப அந்த விஷயத்துல வந்து ஹனஃபி மதுஹபை சார்ந்த ஒரு வாலிபர், ஒரு ரஷ்யா நாட்டை சார்ந்த குராசான் பகுதியிலே சார்ந்த ஒரு மனிதர் அங்க உட்கார்ந்து சொல்றாரு. அவர் ஹனஃபி மதுஹபை சார்ந்தவர். அவருக்கு அந்த பிரச்சனையில அவருக்கு அந்த எதிரான அந்த கருத்தாக இருந்ததுனால அவர் சொன்னாரு, இந்த அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி விஷயம் ஒரு hadees வருது, அந்த விஷயமா ஒரு hadees வருது அப்ப அப்படின்னு அதுக்கு அவருடைய எதிர்வாதி ஆதாரத்தை வைக்கும்போது இவர் சொன்னாரு, அவர் ஒரு பிராடு. அதால என்ன சொல்லிட்டான், அபு ஹனீஃபா இமாமுடைய அந்த மதுஹபை சார்ந்த ஒரு ஆள் என்ன சொல்லிட்டான், அபு ஹுரைரா ரலியல்லாஹுடைய hadees தன்னுடைய மதுஹப்பு தன்னுடைய சட்டத்துக்கு முரணா இருக்கிறதுனால அவர் ஒரு நம்பகத்தகமான ஆளே கிடையாது, கைர மக்பூலுல் hadees, ஹதீஸை ஏற்றுக்கொள்றதுக்குண்டான தகுதியே அவருக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டான் அந்த ஆளு. அப்படியா, சரி, அவங்க பெரியவங்க, அவங்க என்ன கருத்துல சொல்லியிருக்காங்களா தெரியல, அப்படி பெரிய பெருந்தன்மையா சொல்றதை விட்டுட்டு அப்படி சொல்லவும் இந்த பள்ளிவாசலுடைய முகடிலிருந்து ஒரு பாம்பு அவன் மேல விழுந்து எல்லாம் ஓடினாங்க. ஆனா அந்த பாம்பு எல்லாரையும் துரத்தல, அவனை தான் துரத்துச்சு. ஏன்னா பிதாயா நிஹாயா hadees, அதாவது இஸ்லாமிய வரலாறுலே இன்னைக்கு எல்லா குழப்பவாதிகளும் ஆதாரமா எடுக்கக்கூடிய நம்பர் 1 hadees தப்சீர் எப்படி இப்னு கசீரோ அதே மாதிரி பிதாயா வன் நிஹாயான்னு சொன்னா எல்லாரும் பிதாயா வன் 7ஆம் நூற்றாண்டு எழுதின ஒரு பெரிய வரலாற்று நாயகர் அந்த செய்தியை தன்னுடைய கிதாபுல சொல்ல, இப்னு கசீர் இமாம்லாம் அவ்வளவு சீக்கிரத்துல ஒரு செய்தியை தன்னுடைய கிதாபெல்லாம் கொண்டு வர மாட்டாங்க. அவ்வளவு பக்காவான டேட்டோடு போட்டிருப்பாங்க, எப்போ நடந்தது, எந்த இடத்துல நடந்தது அப்படின்னு. கடைசியில ஏ தௌபா செய்யடா, டேய் தூப்பு தூப்பு தூப்பு, நீ தௌபா செய் தௌபா செய்யின்னு சொன்னா அவன் துப்பு தூ துப்பு தூ தெரியாம சொல்லிட்டேன் தெரியாம சொல்லிட்டு சொன்ன உடனே அந்த பாம்பு திடீர்னு காணையில எப்படி வந்துச்சுன்னு தெரியல, எப்படி போச்சுன்னே தெரியலன்னு எழுதியிருப்பாங்க. அப்ப இது கூட ரசூலுல்லாவுடைய சபையில ரசூலுல்லாவுடைய பணியாளராக இருந்து ரசூலுல்லாவுடைய ஹதீஸையே தனக்கு சாப்பாட்டாக தன்னுடைய உணவா நினைச்சு பட்னியா கிடந்த அந்த சாபியை பார்த்து தகுதி இல்லைன்னா இவருக்கு ஓதி கொடுத்த அந்த நபியையும் தகுதி இல்லைன்னு இவன் சொன்ன மாதிரிதான். அதனாலதான் அல்லாஹ்வுடைய படைப்புகள்ல இந்த மாதிரி ஒரு பாம்புகள் எல்லாம் அவனை எங்கிருந்து வந்ததுன்னு தெரியாது. அல்லாஹ்வுடைய இதெல்லாம் ரகசிய படைப்புகள், அல்லாஹ்வுடைய ரகசிய படைப்புகள் எல்லாம் அவனை பழிவாங்க துடித்தது. ஆக இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நமக்கு படிப்பினைக்குரிய நிகழ்ச்சிகளாய் நல்லவர்கள் விஷயத்திலே நம்முடைய வார்த்தைகளை ஒரு கவனமாக நம்ம பயன்படுத்துவதற்கு அல்லாஹ் தாலா கண்ணியமான முறையில் பயன்படுத்துவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.